என்னடா தமிழ் அது இதுன்னு ஓவரா பில்டப் கொடுத்தீங்க, சப்ப மாதிரி வந்துனுங்கிறான்.
பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாதனால இப்படி சப்பையா தெரிஞ்சதுன்னா இப்போ பாருங்க நான் பேக்ரவுண்ட் மியூசிக்கோட எவ்வளவு பில்டப்பா வரேன்னு.
தமிழக வெட்டி கழகத்தினுடைய தன்னிகரில்லா தலைவர் உங்கள் விஜய் வருகிறார்.
தெரிஞ்சு போச்சு, நல்லா தெரிஞ்சு போச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக் எஃபெக்ட்லாம் போட்டாதான் நீ தமிழ், இல்லன்னா நீ டுமில்.
அண்ணன் விஜய் வருகிறார்.
கரெக்டா உங்க குரூப் டெலிவரி ஆன இடத்துல இருந்து வர்றாங்க.
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
இவன் கை கொடுத்ததுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த கையை எங்க வச்சிருந்தான் தெரியுமா?
தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கே நான் மகனா பிறக்கணும். ஏழு மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு.
என்னப்பா அது? அப்பாப்பா
அப்பனா இவனா? மச்சான் சூப்பர் Society Saraku சாப்பிடு பார்.
தாங்கு தாங்கு.
விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய்.
தலைவா பாட்டு போதும், ஃபைட்டு ஃபைட்டு.
அன்று மக்களை நோக்கி செல்லென்றார் அண்ணா, இன்று மக்களை நோக்கி செல்கிறார் நமது அண்ணா.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
வருங்கால முதல்வர் அண்ணன் வயலட்.
உங்க கூட ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ரேம்ப் வாக் முடிந்து விஜய் மேடைக்கு சென்றதும் மாநாட்டு திடலில் கூடியிருந்தவர்கள் வெளியேற தொடங்கினர்.
உட்காருங்கண்ணா.
டேய் உட்கார முடியலன்னா வெளியே போறோம், புரிஞ்சுக்கோடா.
தவெக மாநில நிர்வாகிகள் பேசிக் கொண்டிருக்கும் போதே சாறை சாறையாக தொண்டர்கள் வெளியேறிய நிலையில் சாலை முழுக்க மக்கள் தலைகளாக தென்பட தொடங்கியது.
நான் சொன்னா கேளுங்கண்ணா, உட்காருங்கண்ணா, தயவு செஞ்சு உட்காருங்கண்ணா.
அட என்னப்பா இந்த பையன் இப்படி தொந்தரவு பண்றான்?
சந்திரன் வந்து விட்டார், அங்கு சூரியன் மறைய தொடங்கி விட்டது.
சாயங்காலம் ஆறு மணியா? சாயங்காலம் ஆறு மணியா? அட பாவிகளா, சாயங்காலமா வந்திருக்கேன் நானு.
நம்முடைய உறுதிமொழி ஏற்பதற்கான ஒரு தருணம். அனைவரும் எழுந்து நிற்போம்.
எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரி, ஒரு செருப்ப வாயில கப்ப கொடுத்துக்கிட்டு இன்னொரு செருப்ப சாணியில முக்கி எடுத்து உச்சாந்தல நச்சு நச்சுன்னு அடிச்சாலும் சரி, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
இது அப்படியே படிச்சு மேடையில் நம்மள பில்டப் பண்ண.
மேடையில தானே இருந்த, நீயே படிச்சுக்க வேண்டியதானே.
உன்னை எப்படி நான் பில்டப் பண்றேன்னு பாரு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் வருகிறார், தலைமை உரை தருகிறார்.
நம் சிலுக்குவார்பட்டியின் சிகரம் வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவர் போஸ் பாண்டியே.
அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது.
வேணா, எனக்கு கோபம் வராது.
But there will be only one lion, and even if it is single, it will be the king of jungle.
இவன் ஆம்பளை சிங்கம்டா. இவனா? ஆண் சிங்கம் வேட்டைக்கு போ தெரியுமா உனக்கு? அப்படின்னா அண்ணாத்த துண்டு தூங்கிடுவாரு. அப்பால பொம்பளை சிங்கத்துக்கு குட்டி கிட்டி போடணும்னு வச்சுக்க, ஹெல்பிங், அவ்வளவுதான் ஆம்பளை சிங்கத்தோட வேலை. அதான்டா செஞ்சுக்கிற என் சிங்கம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
குடி இருந்தாங்க நெஞ்சில, காட்டு உன் நெஞ்சில, நெஞ்சிலே இல்ல எங்கேயும் இல்ல.
என்னுடைய அம்மாக்கள், அக்கா தங்கைகள், அண்ணன் தம்பிகள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட உயிர் வணக்கம்.
இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
கேப்டன் கட்சி ஆரம்பிச்சாரு, அப்பெல்லாம் சொல்ல அவர் உடல் நலம் சரியில்லாதப்போ அப்பெல்லாம் சொல்லாதவர் ஏன் இப்போ கேப்டனை வந்து அண்ணன் விஜயகாந்த்னு சொல்றாரு?
என்ன திடீர்னு பாசம்?
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல.
உலகம் அறிந்த உண்மையை சீமான் அவர்கள் உரக்க சொல்லியிருக்கார்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
அதான் அவர் அண்ணன்னாரு, நாங்க தம்பின்னு சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான்.
என் மனசு சந்தோஷமா இருக்கணும்னு வள்ளல் தருமபுரம்னு நீ சொன்ன, ஓ மனசு சந்தோஷமா இருக்கணும்னு வெண்பொங்கல் மசாலா தோசை நான் சொன்னேன். அதுக்கு இதுக்கு சரியா போச்சு போட.
நம்ம தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கிற அரசியலும் அப்படித்தான்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
உண்மையான அரசியல், உணர்வு பூர்வமான அரசியல், நல்ல அரசியல், நல்லவங்களுக்கான அரசியல், நாட்டு மக்களுக்கான அரசியல், நல்லது மட்டுமே செய்கிற அரசியல்.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது.
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு.
ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லை இல்லையா?
ஆட்சியா? ஏது காரைக்குடி பக்கம் கேட்டாங்கனாக்க பெரிய கலவரமே வந்துரும்டி.
இவர் நேரா ஷூட்டிங்ல இருந்து வருவாராம், வந்து ஆட்சியை பிடிப்பாராம்.
சினிமாக்கு அரசியலுக்கு பெரிய வித்தியாசம் இல்லைங்க. அங்க ஷூட்டிங், இங்க மீட்டிங். அங்க மைக்குக்கு முன்னாடி டப்பிங் பேசுறோம், இங்க மைக்குக்கு முன்னாடி டப் சாப்பிடுறோம்.
கூட்டம் எல்லாம் ஓகே தான், அது எப்படி ஓட்டா மாறும் அப்படின்றது இன்னொரு பக்கம்.
உங்களுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுது, பேசாம நீங்க ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கணே.
கூட்டம் கூடுறதுக்காக தனி கட்சி ஆரம்பிக்க முடியுமாடா? அப்படி பார்த்தா பிளாட்ஃபார்ம் லேகிய விக்கிற கொடுத்தா கூட்டம் கூடுது, அதுக்கு அவன் தனி கட்சி ஆரம்பிக்கிறதா? யோ, நடிகன் தான் கூட்டம் கூடத்தான் செய்ய.
ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்க போதுன்னு சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
நாம யாருன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க யாருன்னு நமக்கு தெரியும்.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு?
எதுக்கு?
எதுக்கு தாண்டா?
நம்மளை பத்தி சின்னதா ஒரு உண்மை ஒண்ணு சொல்லலாமா?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
நம்ம யார் தெரியும்ல?
புறம்போக்கு.
ஜெனரலா கேக்கல.
நான் இப்பவும் சொல்றேன், நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உறுதியாக பங்களிப்பு செய்யப்படும்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
தாங்கு தாங்கு.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
காமெடி கிமெடி ஏதாவது பண்ணு.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
No uncle, I am just twenty six.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle is very very wrong uncle is very very wrong.
என்ன பத்தி என்ன நீ ஃபீல் பண்ற?
சாரி அங்கிள், நீங்க யாருன்னே தெரியலையே அங்கிள்.
சத்தமா
ஊ ஊ
சத்தமா.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும்.
கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன், அவங்களோட மனசு விட்டு பேச போறேன். அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும்.
அவன் அடிச்சா அடி விழாது. என்ன அடிச்சா அடி விழாதுன்னு சொல்ற? உன் ஆளு என்ன சொங்கியா? இல்ல, அவன் அடிச்சா இடி விழும், இடி விழும், இடி விழும்.
இந்த நேரத்துல நம்ம மனசுல இருக்கிறத மக்கள் கிட்ட சொல்லி ஆகணும்.
சென்டிமெண்ட் ஒண்ணு இருக்குல்ல, we want sentiment.
என்ன அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே ஒரு தாய் மாமனா தான் இருப்பேன்.
எனக்கு விஜய் மாமா தான் பிடிக்கும்.
உன்னை மாமா மாமான்னு கூப்பிட்டாங்களே, நீ அவளுக்கு மட்டும்தான் மாமாவா இல்ல இந்த ஏரியாவுக்கே மாமாவா?
நீங்க எல்லாரும் என்னுடைய ரத்த உறவு.
நான் அந்த மாமா இல்ல, முறை.
ஒரு குடும்பம்னு இருந்தா நாலு முறை வாசல் இருக்காருங்க செய்யும். நீங்க எத்தனாவது முறை?
அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல, படைக்கலனோட வந்திருக்கிறோம்.
தளபதி, நான் விஜய் ரசிகர் பண்றேன்.
உன் மண்டைய பார்த்து ஜெய்சங்கர் ரசிகர் நினைச்சேன், விஜய் ரசிகரா?
இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த நன்றி கடனை என்னால தீர்க்கவே முடியாது. அப்புறம் என்ன மானாவுக்கடா நீ வந்திருக்க அதானே கேக்குறீங்க?
அப்புறம் என்ன நீங்க வந்த
மைண்ட் வாய்ஸ் கேட்ட மாதிரி இருந்தது.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
எனக்கு இப்ப வேற வேலையும் இல்ல.
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர.
மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
முடிவில்லை, இதான் ஆரம்பம்.
எரியுதடி மாலா, பயணப்போடு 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 அப்படின்னு கதறுவாங்க.